ராகுல் காந்தி விஜய் திடீர் சந்திப்பு. திமுகவுக்கு குட் நியூஸ், அதிமுகவுக்கு பேட் நியூஸ். அதிர்ச்சியில் எடப்பாடி. தமிழக அரசியல் வரலாற்றில் இதுவரை எதிர்பாராத திடீர் திருப்பம். அதாவது விஜயின் அரசியல் கட்சி ஆரம்பித்ததிலிருந்தே கூட்டணிக்காக விஜயின் கட்சி பலரையும் அழைத்து வந்தது. ஆனால் விஜயை நம்பி எந்த ஒரு சிறு கட்சியும் கூட கூட்டணியை நம்பி செல்லவில்லை. இந்த நிலையில்தான் இப்போது எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய கூட்டணி ஒன்று விஜயை நோக்கி சென்றிருக்கிறது. அதுவும் கூட திமுகவுக்கு நல்ல விஷயமாகவே அமைந்திருக்கிறது. ஆமாங்க, தமிழக அரசியலில் தற்போது சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருப்பதால் அதற்கான வேலைகளில் திமுக அதிமுக கட்சிகள் இறங்கிவிட்டது. அதனைத் தொடர்ந்து கூட்டணி கட்சிகளை இணைப்பது, தேவையில்லாத கட்சிகளை கலட்டி விடுவது என திமுக அதிமுக போன்ற கட்சிகள் முக்கியமான முடிவுகளையும் எடுத்து வருகிறது. அதே சமயம் திமுக அதிமுகவுக்கு அடுத்தபடியாக மூன்றாவது கட்சியாக இருக்கும் விஜயின் கட்சி என்பது என்ன செய்வதென்று தெரியாமல் தலைமறைவாகவே இருக்கிறது. அவ்வப்போது கட்சிக்குள் சிறு சிறு கூட்டங்கள் மட்டுமே போட்டு அதில் மட்டுமே விஜய் பேசி வருகிறாரே தவிர மற்றபடி மக்களை சந்தித்து பேசவோ சரியான அனுமதி வாங்கி பொதுமக்களை சந்திப்பதோ இதுவரை விஜய் செய்யவே இல்லை. என்றைக்கு கரூர் பிரச்சனை உருவானதோ அன்றிலிருந்து இன்று வரை பொது வழியில் விஜயை பார்க்க முடியவில்லை. அதனாலேயே விஜய் தொடங்கிய போது விஜய் கட்சி மீது இருந்த ஆர்வம் என்பது பொதுமக்களுக்கு இப்போது மிகவும் மங்கிவிட்டது. விஜய் கட்சி மீதான ஆர்வத்தை பொதுமக்கள் குறைத்துவிட்டனர். அதனால்தான் விஜய் கட்சி தொடங்கிய போது வெளியான கருத்து கணிப்புகளில் விஜய்க்கு நிறைய வாக்குகள் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் கரூர் விவகாரத்திற்கு பிறகு வெளியாகும் கருத்து கணிப்புகள் அனைத்திலும் விஜய்க்கு எதிர்பார்த்த அளவுக்கான வாக்கு சதவீதம் இல்லை என்பது தெளிவாகவே தெரிகிறது. இதன் காரணமாகவே ஏதேனும் பெரிய கட்சிகளை அல்லது முக்கியமான கட்சிகளை தங்களது கூட்டணிக்கு இழுத்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருந்து வந்தது விஜயின் கட்சி. இதற்காக congress, தேமுதிக போன்ற கட்சிகளை எதிர்பார்த்து காத்திருந்தது விஜயின் கட்சி. அதற்கான பேச்சுவார்த்தைகளையும் நடத்தி வந்தார் விஜய். அதுவும் தேமுதிக, congress போன்ற கட்சிகள் விஜய் கூட்டணிக்கு வருகிறது என்றால் அவர்கள் கேட்டதை விட அதிகப்படியான தொகுதிகளை கொடுப்பதற்கு விஜயின் கட்சி தயாராகவே இருந்தது. இதனால் congress கட்சி விஜய் கட்சியோடு கூட்டணி செல்கிறதோ இல்லையோ, கண்டிப்பாக தேமுதிக கட்சி விஜய் கட்சியோடு கூட்டணி செல்வதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டது. அதை உறுதி செய்யும் விதமாக அண்மையில் தேமுதிக கலந்து கொண்ட கூட்டம் ஒன்றில் யாரோடு கூட்டணி வைப்பது என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பொதுமக்களை பார்த்து கேட்கும்போது அனைவரும் tvk tvk என்று கத்தினார்கள். அப்போது உங்கள் எதிர்பார்ப்பு கண்டிப்பாக நடக்கும் என்பதை சூசகமாக கூறியிருந்தார் பிரேமலதா விஜயகாந்த்.
அது மட்டுமில்லாமல் தேமுதிக இதுவரை அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் இடையே பல கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தி பார்த்தது. ஆனால் கடைசி வரை தேமுதிகவை அதிமுக திமுக கூட்டணிகள் சேர்க்கவில்லை. அதற்கு காரணம் தேமுதிக தரப்பு நிறைய தொகுதிகளை கேட்டதாகவும் அவ்வளவு தொகுதிகளை தேமுதிகவுக்கு கொடுக்க முடியாத சூழ்நிலை திமுக அதிமுக போன்ற கட்சிகளுக்கு உருவானதாகவும் தெரிகிறது. அதனாலேயே இப்போது தேமுதிகவிற்கு வேறு வழியே இல்லாமல் போய்விட்டது. குறிப்பாக தற்போதைய சூழலில் திமுக மற்றும் அதிமுகவை தாண்டி மூன்றாவது கட்சியாக இருப்பது விஜயின் கட்சிதான். அப்படி இருக்கும்போது திமுக மற்றும் அதிமுக கட்சிகள் தேமுதிகவை கூட்டணிக்கு சேர்க்காத பட்சத்தில் கண்டிப்பாக தேமுதிகவுக்கு வேற வழியே இப்போது இல்லை. இதனால் கண்டிப்பாக விஜயின் கட்சியில் தேமுதிக இணைவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. ஏனென்றால் தேமுதிகவுக்கும் இப்போது வேற சாய்ஸே கிடையாது. இது குறித்து விரைவில் தேமுதிக அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடும் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இப்போது விஜயின் கட்சிக்கு மற்றொரு மிகப்பெரிய கட்சியான congress கட்சியும் கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்புகள் திடீரென உருவாகி இருக்கிறது. விஜயின் கட்சி உருவானதிலிருந்தே congress கட்சிக்கும் திமுக கூட்டணிக்கும் இடையே லேசான விரிசல்கள் ஏற்பட்டு வந்ததை மறுக்க முடியாது. அதன் காரணமாகத்தான் காங்கிரசின் சில எம்எல்ஏக்கள் திமுகவுக்கு எதிராக கருத்துக்களை நேரடியாகவே கூறி வந்தனர். மாணிக்கம் தாகூர், ஜோதிமணி போன்றவர்கள் காங்கிரசின் முக்கிய புள்ளிகளாக இருப்பவர்கள். இவர்களே திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை மிகவும் காட்டமாக கூறி வந்தனர். அதே சமயம் ராகுல் காந்தியும் கூட விஜயுடன் கூட்டணி போடுவதற்கு விருப்பமாக இருந்திருக்கிறார். ஆனால் சோனியா காந்தி தான் அது சரியான முடிவாக இருக்காது என்று தள்ளி போட்டுவிட்டார். இந்த நிலையில்தான் congress கட்சி திமுக கூட்டணியில் நீடிக்க வேண்டும் என்பதை முடிவு செய்து அதற்கான தொகுதிகள் பங்கீடுகளுக்கான பேச்சுவார்த்தையில் இறங்கியது. இந்த பேச்சுவார்த்தையில் congress கட்சி எதிர்பார்த்ததை விட அதிக தொகுதிகளை கேட்டதாக தெரிகிறது. ஆட்சியில் பங்கு குறைந்த தொகுதிகள் அல்லது ஆட்சியில் பங்கு வேண்டாம், ஆனால் அதிக தொகுதிகள் கொடுக்க வேண்டும் என்று இரண்டு விதமான கோரிக்கைகளை திமுகவிடம் வைத்திருக்கிறது congress கட்சி. அதே சமயம் திமுக கூட்டணியில் நிறைய கட்சிகள் இருப்பதால் அனைவருக்கும் தேவையான தொகுதிகளை பிரித்து கொடுக்க வேண்டும். அதே சமயம் அதிகப்படியான தொகுதிகளில் திமுக தான் போட்டியிட வேண்டும். அப்படி போட்டியிட்டால் மட்டும்தான் அதிமுக கூட்டணியை இந்த தேர்தலில் வெல்ல முடியும். ஏனென்றால் திமுக நேரடியாக போட்டி போடாத தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு என்பது திமுக கூட்டணிக்கு குறைவு. அப்படி இருக்கும்போது congress கட்சி இப்படியாக அதிக தொகுதிகளை கேட்கும்போது அவர்களுக்கு திமுக கட்சியும் அத்தனை தொகுதிகளை கொடுத்துவிட்டால் அதில் பெருவாரியான தொகுதிகளில் congress கட்சி தோற்பதற்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இதேபோல கடந்த தேர்தலை தவிர்த்து அதற்கு முந்தைய தேர்தல்களில் நடந்திருக்கிறது. கடந்த தேர்தலில் மட்டும்தான் congress கட்சி வாங்கிய தொகுதிகள் அனைத்திலும் பெருவாரியாக வெற்றி பெற்றிருந்தது.
மற்றபடி அதற்கு முந்தைய தேர்தல்களிலெல்லாம் congress கட்சி அதிக தொகுதிகளை வாங்கி போட்டியிட்டு ஒரு சில தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்று நிறைய தொகுதிகளில் தோல்வியடைந்தது. ஆக அப்படி எதுவும் இந்த முறை நடந்துவிடக்கூடாது. ஏனென்றால் இந்த முறை ஏற்கனவே திமுக ஆட்சி என்பது ஒரு முறை நடந்துவிட்டது. இதனால் எதிர்ப்பலைகள் ஓட்டு என்பது கொஞ்சம் உருவாகிவிட்டது. இந்த நிலையில் கூட்டணி கட்சிகளுக்கு அதிக தொகுதிகளை கொடுத்து திமுக ரிஸ்க் எடுக்காது. இந்த ஒரு காரணத்தால் congress கேட்ட தொகுதிகளுக்கு திமுக உடன்படவில்லை என்ற தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. அதே சமயம் congress கட்சியும் இப்போது விஜயை நேரடியாக தொடர்பு கொண்டு பேசி வருவதாகவும் அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதிலும் ராகுல் காந்தியே நேரடியாக விஜயிடம் தொலைபேசியில் இப்போது பேசியிருப்பதாகவும் இது குறித்து நேரடியாக பேச வேண்டும் என்று ராகுல் காந்தி விஜயை டெல்லிக்கு அழைத்ததாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஆக ஒருவேளை விஜயின் கட்சியும் congress கட்சியும் இணைந்துவிட்டால் இது விஜயின் கட்சிக்கு லாபமாகத்தான் இருக்கும். அதே சமயம் இந்த ஒரு சம்பவம் திமுக கூட்டணிக்கு எதிராக இருக்குமா என்று கேட்டால் கண்டிப்பாக எதிராக இருக்காது. வேண்டுமென்றால் congress எடுக்கப் போகும் இந்த ஒரு முடிவு என்பது திமுகவுக்கு ஆதரவாகத்தான் இருக்கப் போகிறது. அதற்கு காரணம், congress கட்சி மட்டும் திமுக கூட்டணியில் இருந்து விலகிவிட்டால் congress போட்டியிடும் தொகுதிகளிலும் திமுக தான் போட்டியிடும். அப்படி போட்டியிடும் போது திமுகவின் வெற்றி சதவீதம் என்பது மிகவும் அதிகமாகிவிடும். ஆக நாளைய தினம் கண்டிப்பாக ராகுல் காந்தியும் விஜயும் நேரடியாக சந்தித்து இவர்கள் கூட்டணி குறித்த அறிவிப்பு வெளியாகும் என்ற தகவலும் கசிந்து வருகிறது. இதற்கான பேச்சுவார்த்தை இப்போதே தொலைபேசியிலேயே நூறு சதவீதம் முடிந்துவிட்டதாகவும் தெரிகிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இப்படியாக congress மட்டும் விஜய் கட்சியோடு கூட்டணி சென்றால் அது திமுகவுக்கு பலமா பலவீனமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.